அண்டத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் இரண்டான இருண்ட ஆற்றல் மற்றும் இருண்ட பொருள் பற்றி தமிழில் தெரிந்து கொள்வோம். இந்த மர்மமான பொருட்கள் பிரபஞ்சத்தின் பெரும்பாலான பகுதியை உருவாக்குகின்றன. ஆனால் நாம் இன்னும் அவற்றை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. நாம் காணும் நட்சத்திரங்கள், கோள்கள் மற்றும் மேகங்கள் ஆகியவை பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே உருவாக்குகின்றன. மற்ற அனைத்தும் கண்ணுக்கு தெரியாதவை. இருண்ட பொருள் என்பது ஒளியை உறிஞ்சவோ பிரதிபலிக்கவோ அல்லது உமிழவோ செய்யாத ஒரு மர்மமான பொருள். ஆனால் அதன் ஈர்ப்பு விசை காரணமாக நாம் அதை கண்டறிய முடியும். பிரபஞ்சத்தில் நாம் காணும் பொருட்கள், அதாவது நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன் திரள்கள், மொத்த பிரபஞ்சத்தில் ஃபைவ் சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளன. விண்மீன் திரள்கள் சுழலும் விதத்தை விஞ்ஞானிகள் கவனித்தபோது அவற்றை ஒன்றாக வைத்திருக்க அதிக ஈர்ப்பு விசை தேவை என்பதை உணர்ந்தனர். இருண்ட பொருளே அந்த கூடுதல் ஈர்ப்பு விசைக்கு காரணம். இருண்ட பொருள் என்னவென்று நமக்கு தெரியாது. அது புதிய வகையான துகளாக இருக்கலாம் அல்லது ஈர்ப்பு விசை மட்டுமே கொண்டுள்ள ஒரு வகை பொருளாக இருக்கலாம். இருண்ட ஆற்றல் என்பது பிரபஞ்சத்தை விரிவுபடுத்தும் ஒரு மர்மமான விசை. நைன்டீன் நைன்டிகளில் பிரபஞ்சம் விரிவடைந்து வருவது மட்டுமல்லாமல் அந்த விரிவாக்கம் வேகமடைந்து வருகிறது என்பதை கண்டுபிடித்தோம். இந்த வேகத்தை அதிகரிக்க ஒரு எதிர்ப்பு ஈர்ப்பு விசை தேவை. விஞ்ஞானிகள் இதற்கு இருண்ட ஆற்றல் என்று பெயரிட்டனர். இருண்ட ஆற்றலின் இயல்பு இன்னும் மர்மமாகவே உள்ளது. இது வெற்றிடத்தின் ஒரு அடிப்படை பண்பாக இருக்கலாம் அல்லது ஒரு புதிய வகை ஆற்றலாக இருக்கலாம். இருண்ட பொருள் மற்றும் இருண்ட ஆற்றல் இரண்டும் பிரபஞ்சத்தின் அமைப்பு மற்றும் அதன் பரிணாம வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பிரபஞ்சத்தில் சுமார் சிக்ஸ்டி எயிட் பர்சன்ட் இருண்ட ஆற்றல், டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இருண்ட பொருள் மற்றும் ஃபைவ் பர்சன்ட் மட்டுமே சாதாரண பொருள் உள்ளது. இருண்ட ஆற்றலின் தொடர்ச்சியான விரிவாக்கம் பிரபஞ்சத்தின் இறுதி விதியைப் பற்றி நிறைய சொல்லும். அண்டம் எப்போதும் விரிவடைந்து இறுதியில் பெரும் உறைபனிக்கு வழிவகுக்கும் என்று பலர் நம்புகின்றனர். இருண்ட ஆற்றல் மற்றும் இருண்ட பொருள் பிரபஞ்சத்தின் மிக முக்கியமான மற்றும் மர்மமான பகுதிகள். இந்த மர்மங்களை அவிழ்க்க விஞ்ஞானிகள் தொடர்ந்து உழைக்கிறார்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் கருத்துகளில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.
வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மள சுத்தி இருக்கிற இந்த பிரபஞ்சம், நாம பாக்குறது, தொடுறது, நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வெறும் அஞ்சு சதவீதம் தானா? அப்போ மீதி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எங்க போச்சு? இதுதாங்க அறிவியலோட மிகப்பெரிய டிடெக்டிவ் ஸ்டோரி. வாங்க, அந்த மர்மமான தேடலுக்குள்ள நாமளும் போலாம்.
இதுதான் நம்ம பிரபஞ்சத்தோட அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பு. பாருங்க, நாம பாக்குற நட்சத்திரங்கள், கிரகங்கள், கேலக்சிகள் எல்லாமே அந்த குட்டியான அஞ்சு சதவீத துண்டுல அடங்கிடுது. அப்ப மீதி பிரபஞ்சத்தோட பெரும் பகுதி கண்ணுக்கே தெரியாத ரொம்ப மர்மமான விஷயங்களால ஆனது. இதுதான் இயற்பியல்லேயே மிகப்பெரிய மர்மம்.
அப்போ கேள்வி இதுதான், பிரபஞ்சத்தோட தொண்ணூத்தி அஞ்சு சதவிகிதம் எங்க இருக்கு? இந்த ஒரு கேள்விதான் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் பிசிக்ஸோட மொத்த பாதையையுமே தீர்மானிக்குது. பல தலைமுறை விஞ்ஞானிகளோட தூக்கத்தை கெடுக்கிற கேள்வியும் இதுதான். சரி, இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீத மர்மத்தை விளக்குறதுக்கு இயற்பியலாளர்கள் ஒரு கோட்பாடை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு பேரு ஸ்டாண்டர்ட் மாடல், அதாவது நிலையான மாதிரின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையா சொல்லணும்னா அதுல நிலையானதுன்னு பெருசா எதுவும் இல்ல.
இதுக்கு பேரு தான் எல்சிடிஎம் மாடல். இதுல அந்த லாம்டா அப்படிங்கிறது டார்க் எனர்ஜிய குறிக்குது, சிடிஎம் அப்படிங்கிறது கோல்ட் டார்க் மேட்டரை குறிக்குது. இந்த மாடல் நம்ம பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, எப்படி வளர்ந்துச்சுன்னு சொல்லி நம்பவே முடியாத அளவுக்கு துல்லியமா விளக்குது. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நாம டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜின்னு ரெண்டு கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை நம்பியாகணும்.
சரி, நம்மளோட முதல் சந்தேக நபர், அதாவது இந்த கோல்டு டார்க் மேட்டரோட ப்ரொஃபைல கொஞ்சம் பார்க்கலாம். ஒன்னு, இது சாதாரண பொருள் கிடையாது, அதாவது புரோட்டான் நியூட்ரானால ஆனது இல்ல. ரெண்டு, இது குளிர்ச்சியானது, அதாவது கேலக்சிகள் உருவாகிற அளவுக்கு ரொம்ப மெதுவா நகரும். கடைசியா இது மோதுவதில்லை, அதாவது லைட் கூடவோ இல்ல வேற எது கூடவோ இன்டராக்ட் பண்ணாது. அதோட ஈர்ப்பு விசைய வச்சு மட்டும்தான் அதோட இருப்ப காட்டிக்கிடும். சரி, இந்த டார்க் மேட்டர் அப்படிங்கிறது ஏதோ கற்பனையான தியரி மட்டும் இல்ல. விஞ்ஞானிகள் அது இருக்குன்னு உறுதியா நம்புறதுக்கு ரொம்ப வலுவான, மறுக்கவே முடியாத ஆதாரங்கள் இருக்கு. வாங்க அது என்னன்னு பாப்போம்.
முதல் துப்பு எங்கிருந்து கிடைச்சதுன்னா கேலக்சிகளை சுத்துற விதத்துல இருந்து தான். வானியலாளர் வேரா ரூபன் கேலக்சிகள் எப்படி சுத்துதுன்னு பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு ஆச்சரியமான விஷயத்த கவனிச்சாங்க. ஏதோ ஒண்ணு இயற்பியல் விதிகளுக்கு கட்டுப்படாம நடக்கிற மாதிரி இருந்துச்சு.
இப்ப பாருங்க, சாதாரணமா நியூட்டன் விதிகள் படி ஒரு கேலக்சியோட மையத்திலிருந்து தள்ளி போக போக நட்சத்திரங்களோட வேகம் குறையணும். ஆனா உண்மையில என்ன நடக்குதுன்னா வேகம் குறையவே இல்ல, அப்படியே ஒரே மாதிரி இருக்கு, சில சமயம் அதிகமாகுது. இது எப்படி சாத்தியம்? ஒரே ஒரு விளக்கம் தான் இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய நிறையுள்ள ஒரு ஒளிவட்டம், அதாவது டார்க் மேட்டர், அங்க இருந்து கூடுதல் ஈர்ப்பு விசையை கொடுக்குது.
டார்க் மேட்டருக்கு இதுதான் ஸ்மோக்கிங் கன் ஆதாரம்னு சொல்லுவாங்க, புல்லட் கிளஸ்டர். இங்க என்ன நடந்துச்சுன்னா, ரெண்டு பெரிய கேலக்ஸி கூட்டங்கள் ஒன்னோடு ஒன்னு மோதுது. அப்போ சாதாரண பொருளான சூடான வாயு நடுவுல மோதி வேகம் குறைஞ்சு நின்னுடுச்சு. ஆனா அந்த இடத்தோட மொத்த நிறையும், அதாவது டார்க் மேட்டர், எதுலயும் மோதாம அப்படியே நேரா கடந்து போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? பிரபஞ்சத்தோட பெரும்பான்மையான நிறை நாம பாக்குற பொருளோட இல்ல, தனியா இருக்குங்கிறதுக்கு இது ஒரு நேரடி அத்தாட்சி.
இப்போ கதையில ஒரு ஏமாற்றமான கட்டத்துக்கு வர்றோம். டார்க் மேட்டர் இருக்குங்கிறதுக்கு இவ்ளோ ஆதாரம் இருந்தும் அந்த சந்தேக நபரை நம்மால நேரடியா கண்டுபிடிக்கவே முடியல.
டார்க் மேட்டரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சந்தேகப்படுற துகள்களோட லிஸ்ட் ரொம்ப பெருசு. ஆனா பல வருஷங்களா விம்ப்ஸ் தான் முக்கியமான சந்தேக நபரா இருந்துச்சு, அதாவது வீக்லி இன்டராக்டிங் மேசிவ் பார்ட்டிகல்ஸ். அதுக்கு சரியான நிறையும் சரியான குணாதிசயங்களும் இருந்ததால விஞ்ஞானிகள் அது ரொம்ப தீவிரமா தேடினாங்க.
இதுதான் டார்க் மேட்டர் தேடல இருக்கிற மிகப்பெரிய முரண்பாடு. ஒரு பக்கம் வானத்துல எல்லா இடத்துலயும் அதோட ஈர்ப்பு விசையோட தடயங்கள் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பூமிக்கு அடியில இருக்கிற அதிநவீன கருவிகள்ல கூட ஒரு துகள் கூட சிக்கவே இல்ல. இந்த அமைதி விஞ்ஞானிகள் மத்தியில ஒரு பெரிய பதற்றத்தை உருவாக்குது. மர்மம் இதோட முடியல, இன்னும் ஆழமாகுது. நம்ம தியரி படி டார்க் மேட்டர் கேலக்சிகளோட மையத்துல ஒரு மலை மாதிரி குவிஞ்சிருக்கணும். ஆனா நம்ம உண்மையில பார்க்கும்போது அது ஒரு தட்டையான பீடபூமி மாதிரி இருக்கு. மறுபடியும் நம்ம சந்தேக நபரோட ப்ரொஃபைல் இடிக்குது.
விஞ்ஞானிகள் ஒரு பக்கம் இந்த டார்க் மேட்டர் மர்மத்தோட மல்லு கட்டிட்டு இருந்தப்போ, பிரபஞ்சம் அதைவிட பெரிய, இன்னும் விசித்திரமான ஒரு ரகசியத்தை வெளியே கொண்டு வந்துச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, பிரம்மாண்டத்தோட விரிவாக்கம் மெதுவா குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னு தான். ஆனா அந்த வருஷம் விஞ்ஞானிகள் ரொம்ப தூரத்துல இருந்த சூப்பர்னோவாக்களை பார்த்தப்போ அதுங்க நினைச்சதை விட ரொம்ப மங்கலா தெரிஞ்சுது. ஏன்? ஏன்னா அதுங்க நாம நினைச்சதை விட ரொம்ப தூரத்துல இருந்துச்சு. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரே ஒரு விளக்கம்தான் இருக்க முடியும். பிரம்மாண்டத்தோட விரிவாக்கம் மெதுவால, அது வேகம் எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஈர்ப்பு விசைக்கெதிரா எல்லாத்தையும் வெளியே தள்ளுற இந்த சக்திக்கு பேர் தான் டார்க் எனர்ஜி. இதுதான் நம்மளோட ரெண்டாவது சந்தேக நபர். அதாவது நம்மள சுத்தி இருக்கிற வெளி வெறுமையா இல்ல, அதுக்குள்ளேயே ஒரு ஆற்றல் இருக்கு. அதுதான் பிரபஞ்சத்தை வேகமா விரிவடைய வைக்குது. சரி, இப்போ இந்த பிரபஞ்ச மர்மத்துல ஒரு லேட்டஸ்ட் பிரேக்கிங் நியூஸ். டார்க் எனர்ஜிய பத்தின நம்ம புரிதல் ஒருவேளை இப்போ மாறப்போகுதுங்கிறதுக்கான சில அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. டெஸ்ஸின்னு ஒரு பெரிய ஆய்விலிருந்து ஒரு புது துப்பு கிடைச்சிருக்கு. இந்த முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, டார்க் எனர்ஜி ஒருவேளை காலப்போக்குல மாறாத ஒரு சக்தியா இல்லாம மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு சக்தியா இருக்கலாம்னு சொல்லுது. இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா இருக்கலாம்.
ஃபோர் பாயிண்ட் டூ சிக்மா. இயற்பியல்ல சிக்மானா என்னன்னா, ஒரு விஷயம் தற்செயலா நடக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்ளோ கம்மின்னு சொல்றது. ஃபைவ் சிக்மாங்கிறது தான் ஒரு கண்டுபிடிப்புக்கான தங்கத்தரம். அதாவது தப்பு நடக்க வாய்ப்பே இல்லைன்னு அர்த்தம். ஃபோர் பாயிண்ட் டூ சிக்மாங்கிறது இன்னொரு கண்டுபிடிப்பு இல்லதான், ஆனா விஞ்ஞானிகள் ஏதோ ஒரு பெரிய உண்மையோட விளிம்புல இருக்காங்கன்னு சொல்றதுக்கான ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு அடையாளம்.
டார்க் எனர்ஜியை விளக்குறதுக்கு ரெண்டு முக்கிய தியரி இருக்கு. ஒன்னு, அது ஒரு காஸ்மலாஜிக்கல் கான்ஸ்டன்ட், அதாவது அதோட சக்தி எப்பவுமே மாறாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னொன்னு பேரு குவிண்டெசென்ஸ். இது ஒரு டைனாமிக் ஃபீல்ட், அதாவது அதோட சக்தி காலத்துக்கேத்த மாதிரி மாறலாம். இப்போ டிஇஎஸ்ஐ கொடுத்திருக்கிற ரிசல்ட் இந்த ரெண்டாவது தியரி, அதாவது மாறக்கூடிய சக்திங்கிற யோசனைக்கு சாதகமா இருக்கு. ஆக இந்த பிரபஞ்ச டிடெக்டிவ் கதை இப்போ அதோட கிளைமாக்ஸ நெருங்கிட்டு இருக்கு. இந்த மர்மங்களை எல்லாம் தீக்கிறதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
அடுத்த தலைமுறை துப்பறிவாளர்கள் இப்போ களத்துல இறங்கிட்டாங்க. யூக்ளிட் மிஷன் டார்க் எனர்ஜியோட வரலாற்றை ஒரு த்ரீ டி மேப் மாதிரி உருவாக்க போகுது. டிஎஸ்ஐ தொடர்ந்து டேட்டாவை சேகரிச்சு டார்க் எனர்ஜி உண்மையிலே மாறுதான்னு உறுதிப்படுத்தும். அதே சமயம் டார்க் சைட் டுவெண்ட்டி கே மாதிரி பெரிய சோதனைகள் டார்க் மேட்டரை நேரடியா பிடிக்கிறதுக்கான கடைசி கட்ட முயற்சியில இறங்க போகுது.
ஆக மொத்தம் இப்போ நிலைமை என்னன்னா, நம்மளோட லாம்டா சிடிஎம் மாடல் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா எல்லா சோதனைகளையும் தாண்டி நின்னு இருக்கு. ஆனா அதுல இருக்கிற ஓட்டைகள் இப்போ இன்னும் பெருசா அழுத்தமா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏதோ ஒண்ணு மாற வேண்டிய நேரத்துல நாம இருக்கோம்.
அப்படின்னா நம்ம ஒரு புது இயற்பியலோட விளிம்புல நிக்கிறோமா? இந்த தொண்ணூத்தி ஐந்து சதவீத மர்மம் தீர்க்கப்பட்டா அது பிரபஞ்சத்தை பத்தின நம்ம மொத்த புரிதலையுமே தலைகீழா மாத்திடும். இதுக்கான பதில் ஒருவேளை அடுத்த சில வருஷங்கள்ல நமக்கு கிடைக்கலாம்.